அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ஆம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி எப்படி இருக்கும், அந்த வாரம் எப்படி இருக்கும்? ஆம், பாக்கியாதிபதியும் தனாதிபதியுமாக, தந்தையும் தாயுமாக, தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தோடு உங்கள் வீட்டில் ஒரு செல்வ மகள், உங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி, உங்கள் வீட்டில் ஒரு மருமகள் சீரும் சிறப்புமாக இருப்பாள். இந்த வாரம் தாய் தந்தையரோடு குதூகலமாக இருக்கக்கூடியது. மாமனார் மாமியாரோடு இணக்கமாக செல்ல வேண்டிய காலம் இந்த காலம். ஆக வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி அல்லது சுப சந்தோஷமான செய்தி, உங்கள் வீட்டில் மலர்ச்சியும் மறுமலர்ச்சியும் அற்புதமாக இருக்கும். ஆக உங்கள் வீட்டில் மலை ஏற்றங்களான கோயில்களுக்கும் அல்லது பூர்வீக குடிகளுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு சென்று வர. அதே நேரத்தில் வயதானவர்களை கொஞ்சம் தாங்கி பிடித்து கொள்ளுங்கள். வீட்டில் உள்ள முதியோர்களுக்கு சற்று உடல்நலை குறைபாடுகள் போக்குவரத்தில் ஏற்படும். ஆக மலை ஏற்றமோ படியேற்றமோ அல்லது பயணங்களிலோ தொலைதூர பயணங்களுக்கு செல்லாதீர்கள். செல்லும் பொழுது முடிந்தவரை ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ், அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாத்திரைகளும் மருந்துகளும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் இந்த வாரம் முதியோர்களுக்காக குறிப்பாக வீசிங் ப்ராப்ளம் உண்டு. மாத்திரை தீர்ந்து விட்டால் முன்னாடியே வாங்கி வச்சுங்க, போற வழியில வாங்கிக்கலாம் என்ற கவனக்குறைவாக விட்டு விடாதீர்கள். குளிர்காலமாக இருப்பதால் அவர்களுக்கு இப்பொழுது குளிரின் கம்பளிகள் அதிகமாக தேவைப்படும், வெப்பம் தேவைப்படும். அதே நேரத்தில் கதகதப்பாக இருப்பதற்கு கன்னி பெண்களும் காளையர்களும் உஷாரா இருங்க. ஆனால் திருமணமானவர்களுக்கு இது ஒரு பொற்காலம், குழந்தை பாக்கியம் ஒரு பேறு காலம். கணவன் மனைவி இளம் தலைமுறையினர் இரண்டாவது குழந்தை பெறுவதற்கும் அல்லது மூத்த குழந்தை பெறுவதற்கும் குழந்தை பேறு காலம் சிறப்பான காலம். இந்த வாரத்தை விட்டு விடாதீர்கள். பல பேர் பல பெண்கள் சந்தோஷமாக தங்களுடைய பேரின்பத்தை அனுபவிப்பார்கள். இன்ப சுகம் இன்பத்தின் தேன் சுகம் போல இனிக்கும். ஆக பெண்கள் இப்பொழுது கரு ஊறுவதற்கு பொன்னான காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருப்பம் இருப்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தையும், மேலும் விருப்பம் இருப்பவர்களுக்கு மூன்றாவது குழந்தையும் பெற்றெடுப்பதற்கு பொன்னான காலம். கூடுதலோடு இருங்கள், கொஞ்சி குழவுங்கள். கணவன் மனைவி உறவுகளுக்கு சிறப்பான காலம். காலத்தை பயன்படுத்துங்கள், குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். குழந்தை தள்ளி போடலாம் தள்ளி போடலாம் என்று வந்தவர்களுக்கு இல்லை இல்லை இப்பொழுதே என்று சந்தோஷத்தில் இருங்கள். மல்லிகை பூவும் மணமணக்கும் முல்லைப்பூவோடு சூடி மழுங்கு மகிழுங்கள். இந்த வாரம் சிறப்பான வாரம். நன்றி, நமஸ்காரம்.